வணக்கம். சல்வீரராஜன் கபில முனிவரை பார்ப்பதற்கு பல்லக்கில் போயின்னு இருக்காருங்க. அந்த பல்லக்கை தூக்கிறது யாருன்னா ஜடாபரதர்னு ஒருத்தர். அவரை வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மன்னனோட சாரதி என்ன பண்ணாரு, நல்லா ஆள் வாட்ட சாட்டமாக இருக்கானே, பார்க்கறதுக்கு ஜடமாகவும் இருக்கானே, இவனை காளிக்கு பலி கொடுப்பாங்க அந்த காலத்தில். காளிக்கு பலி கொடுக்கலான்ட்டு காளிக்கிட்ட எடுத்துன்னு போகிறாங்க. காளிக்கு இவரோட முன்பிறவி ரகசியம் தெரியும், அதை அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். என்ன பண்ண அந்த சாரதி வந்து இவரை இம்சை பண்ணி கொண்டு வரவே அவள் அன்னைக்கு அந்த பலி கொடுக்கறதுக்கு அந்த சாரதியை வந்து காளி வந்து எடுத்துக்கினாங்க. இந்த ஜடாபரதரை வந்து அங்கே இருக்கிறத பார்த்து பல்லக்கு தூக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு இவரை தூக்கின்னு வர சொன்னாங்க. ஜடாபரதர் வந்து இந்த பல்லக்கை தூக்கின்னு வர்றாரு. ஜடாபரதர் வந்து பார்க்கறதுக்கு நல்ல வாட்ட சாட்டமாக பருமனாக இருப்பார், கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பார். பல்லக்கு தூக்கின்னு போகும்போது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன் ஈக்குவலாக இருந்தால் தானே பல்லக்கு தூக்க முடியும். கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன் வரவே என்ன ஆச்சு, ராஜா வந்து ஏன் பல்லக்கு இப்படி ஆடி ஆடி போகுதுன்னும் போது ஜடாபரதர் வந்து ஒருத்தருக்கு வராருங்க, கொஞ்சம் குண்டாக இருக்காரு, ஈக்குவலாக இல்லை, அதனால போது இறங்கி அவரை கொஞ்சம் நல்லா தூக்கு நீ அப்படின்னும் போது என்னத்தை தூக்க சொல்கிறேன்ட்டு அவர்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்டார். அப்போது அந்த ராஜாவை பார்த்துட்டு, நீ உன்னுடைய சந்தேகத்தை கேட்கறதுக்கு கபில ரிஷிக்கிட்ட தானே போகிறான்னும் போது அப்படியே இறங்கி நமஸ்காரம் பண்ணாங்க. ஐயோ அதாங்க சன்னியாசி எந்த போர்வையில் யார் இருப்பாங்கன்னு தெரியாதுங்க. அவர் கேட்கறது வந்து சம்சார பந்தத்தை விட சிறந்தது எது அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. அவர் சொல்கிறாரு ஸ்ரேயஸ். ஸ்ரேயஸ்ன்னா யார் எதை செய்யறீங்களோ அதில் நீங்கள் ஈடுபாடாக இருக்கணும், உலகத்திலேயே சிறந்தது அதுதான்னாரு. அது எப்படின்னா, அரசன் வந்து நாட்டை ஆளணும், உனக்கு அதுதான் தொழில், அதை விட்டுட்டு நீ காட்டுக்கு போகக்கூடாது. அதே மாதிரி சன்னியாசின்றவர் வந்து சன்னியாச தர்மம் என்னவோ அதை செய்யணும், சத்திரியன் வந்து சண்டை போடணும். ஸோ அவங்க அவங்களுக்கு என்னவோ அதுதான் தர்மம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் இந்த மண்ணால் வந்தது பூரா மண்ணுக்கே போகும், பஞ்சபூதத்தில் மண்ணு தான் சிறந்ததுன்னு ரெண்டாவது கேள்விக்கும் பதில் சொன்னார். இந்த ஜடாபரதர் யாருன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.